இன்றைக்கி தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் தான். அந்த அளவுக்கு தளபதி விஜய் வந்து அவங்க ஃபேமிலியோட ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. பொதுவான நிகழ்ச்சிகளை எப்போதுமே ஃபேமிலியோட தான் கலந்துக்குவாங்க. முக்கியமாக தளபதி விஜயோட படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா ஃபங்க்ஷனில் வந்து அவங்க அப்பா, அம்மா, மனைவி சங்கீதா 3 பேருமே ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காந்து தளபதி விஜய் பேசுகிறத வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் மக்கள் மன்றம் தொடர்பாக தளபதி விஜய்க்கும் அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவங்க 2 பேர்த்தோட ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு சொல்லப்படுது. அதனால் தளபதி விஜய் வந்து விஜய் மக்கள் நிர்வாகிகள்கிட்ட வந்து என் அப்பாவோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தளபதி விஜய் வந்து அவங்க ஃபேமிலியோட பேசுறதே நிறுத்திட்டாங்க. அதனால தான் தளபதி விஜயோட அப்பா சந்திரசேகரோட 80வது பிறந்தநாளில் கூட தளபதி விஜய் மனைவி சங்கீதா குழந்தைகள் யாருமே கலந்துக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தளபதி விஜய் வந்து மனைவியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனால தான் தளபதி விஜய் வந்து தந்தையோட 80வது பிறந்த நாளுக்கு வந்து போகலை அப்படின்னு சொல்லப்படுது. தளபதி விஜய் வந்து நடிக்க போகிற படம் இயக்குனர் எல்லாத்தையுமே தளபதி விஜயோட மனைவி சங்கீதா தான் முடிவு செய்கிறாங்களாம். பீஸ்ட் படத்தை கூட சங்கீதா தான் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதனால தான் தளபதி விஜயோட அப்பா வந்து மறைமுகமாக பீஸ்ட் படத்தை வந்து விமர்சனம் செஞ்சுருந்தாங்க. கதை தேர்ந்தெடுத்தது வந்து தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜய் வந்து தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட சொல்லி தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த தகவல் வந்து மனைவி சங்கீதாவுக்கு தெரிஞ்சு கோபத்தில் தான் தளபதி விஜயோட வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாக்கு வரல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரில. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.